ஹா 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 எதுக்கு இந்த ஓட்டம் இருக்காங்க? இது என்ன பூன்னு சொல்லுங்க. வித்தியாசமான கலர் நல்லா இருக்குங்க. அட ஊமுச்சி, இதுக்கு தான் பயந்தியா? அங்கே ஒரு மயில் தோகையை வச்சு நிற்கிது, உங்களுக்கு தெரியுதா? பாருங்க எவ்வளோ பெரிய தோகை. தடி அத்தம் வந்துருச்சுக்க வந்துருச்சுக்க, மழை அடிச்சிருச்சு. போய் தான் மரத்துக்கு நில்லுங்க போங்க. பசங்க எங்கிட்ட ஓடுறாங்க, அங்கிட்ட இங்கிட்ட ஓடுறாங்களே. நடங்க நேராக போய் ஊருக்குள்ளே போய் நிற்போம். எங்கிட்ட வா வா, ஓடியா ஓடியா, அங்கே போய் நின்றுட்டு லட்டியா யார் கடைசியில் வர நிசா வா, ஓடியா கொடுத்துறோம் ஓடியா வா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். காலையிலேருந்து ஒரே மோ மோடமாக போட்டு சார விழுகலை. ஆனால் நேற்று நைட்டு போ வீட்டுக்கு போனோம்ல, கரெக்டாக அஞ்சு இருபத்தொன்றுக்கு மழை வந்துச்சு. கரெக்டாக அஞ்சு முப்பதுக்குள்ள வந்துச்சு. அது சொல்லி வச்சு பத்து நிமிஷம் தர முடியாது. அது சூப்பர் மழைங்க. பத்து நிமிஷம் ஊற்றி விட்டு போயிடுச்சு. அவ்வளோதான். ரெண்டு நாள் தொடர்ந்து நல்லா ரெண்டு மழை பெஞ்சிருக்கு. ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் என்ன எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு பெரிய மழை வரல. சரி ஓடியா பசங்களா, கச்சு கருவச்சை முடியா பறந்து வா, வாங்க பயணத்தை ஆரம்பம். விட்டு மழை பெஞ்சிருக்கு, இன்னும் பச்சை காணாங்க. கெராயே இன்னும் தலை மேலே வரல. டெய்லியும் மாடு மேய்றனால ஒரு கெரா கூட இன்னும் அந்த அளவுக்கு வரல. வரி குதிரை முத்தா நாத்து சம்பவம் பண்ணுற மாதிரி எதுவும் சம்பவம் பண்ணுறாத. கடைசியில் வர்றா. அவளுக்கு ஈரத்துக்கு அதுக்கும் கொஞ்சம் கால் முள் குத்துச்சு. இருந்தாலும் எடுத்துகிட்டு எங்கே நேற்று இந்த மொத்தம் கால் உண்டாம கண்ணு மையே கொஞ்சம் பரவாயில்ல நல்லா நடக்கிறாங்க. இன்றைக்கி பத்து பேர் லீவுங்க. பத்து பேர் யாரான்னு கேட்குறீங்களா? நம்ம போத அது போக கருவாச்சி மக்கா அதெல்லாம் ரொம்ப மழையிலே கிடந்துச்சு. ஒரு நாள் கூட லீவ் கொடுக்கல. இன்றைக்கி கொடுத்துட்டேன். வழக்கம் போல் சின்ன பசங்க எல்லாத்துக்கும் லீவு வேணாம், தாங்க மாட்டாங்க, சளி பிடிக்கும். அதனால் கிடக்கட்டும். நல்லா குபா கலை ஒரு மரத்தை நல்லா வெட்டி வேப்பங்குலையும் அதுவும் கலந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் புல் இருக்குது, அருகும் புல் கலந்து போட்டு இன்றைக்கெல்லாம் ரெஸ்ட்டு. தின்ன மாட்டாங்க, இருந்தாலும் தாயை நினச்சிக்கிட்டு இருந்தாலும் லீவு. பசியில் வந்தால் கொடியில் விடுன்னு பார்க்குறேன். ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்க. இது கரெக்டாக போகுது. இந்த எங்கிட்ட ரெண்டு இழுத்து போகுது. சின்ன வளர்ச்சி எங்கிட்ட இழுத்து போகிறா. மேய்ஞ்சிக்கிட்டே போங்கடா. நல்லா முடக்கத்தான் குடி தரையில் படர்ந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க பாருங்க. தரையில் படர்ந்து படர்ந்து அதுவாடு கிடக்கும். எல்லாமே கலந்து தின்னலாம், ஆனால் மேய மாட்டாங்க. இதுக்குள்ளே நல்லா துத்தியும் அந்த கொடியும் ஒன்று நல்லா கலந்து கிடக்கு. உள்ளே வந்து நல்லா தின்னலாம், அந்த அளவுக்கு கிடக்குங்க. சரியான இதாக கிடக்கு. நான் உள்ளே பண்ணி இன்னி இருக்கான்னு தெரிலங்க. எனக்கு தெரிஞ்சு பண்ணிலாம் கண்டிப்பாக வரும். போயிட்டாங்களா அதுக்குள்ளே? பருத்தி காடு ஓடி போயிட்டாங்களா? ஏய் யாத்தை வேலையை கட்டி விட்டாங்க. நான் போயிட்டீங்களா? இருக்கீங்களா? ஆ இருக்கா இருக்காங்க. சரி ஆத்தா சின்ன வச்சே நீ தான் மொதல் இருக்கா? இங்கே தான் இருக்கீங்களா? சந்தோஷம். நான் கூட எங்கிட்ட போயிட்டு நினச்சேன். இந்த நம் நம்ம விருமாண்டிய பெரிய கடையில் வீட்டில் விட்டுருந்தாங்க. மழைக்கெல்லாம் ரொம்ப ஓடி போயிடும். ஏன்னா அந்த இந்த சின்ன குட்டி இந்த வீண்டெல்லாம் ஆடு பரட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் டக்குன்னு வீட்டில் போட்டுறலான்னு பார்க்குறேன். ஏன்னா அவெல்லாம் தாங்க மாட்டாங்க. லைட்டாக அப்போ தான் வெயில் முகம் தெரியுது. ஆனால் கிழக்க மேகம் அப்படியே வருது. அடுத்து சாரல் வந்துக்கிட்டே இருக்குடே. அடிங்க நல்லா இந்த துத்தி பூ தான் இப்போதைக்கு உங்களுக்கு காலை டின்னர், சாரி லஞ்ச், டிஃபனு அத்தை நல்லா தின்னுங்க. கரடியாய் நம்ம பிள்ளையெல்லாம் மறந்துட்டா. பகுதி நிறைஞ்சா போதும், பிள்ளையவே நான் வரல. நேற்று அந்த பருத்தி காட்டில் என்கிட்ட அந்த குளம் இருந்துச்சு, நல்லா திங்க விட்டேன். ஒரு மணிக்குள்ளே என்கிட்ட ஒரு அரை வாரம் நப்பினேன். இன்றைக்கி ஈரமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு நாள் தொடர்ந்து மழை வந்துதா இங்கேயே நல்லா டமக்கு டமக்கு இறங்குதுங்க. பாதையை வேறு அடைச்சி போடுது. பாதை இருக்க இருக்க ஒரு நாளைக்கு ஒரு நாள் மறைஞ்சு போயிருதுங்க. இதுக்கு பாதை கண்டுபிடிக்கிறது பெரும் கஷ்டமாக இருக்குது.
ஆ பருத்தி காட்டுக்கு வந்தாச்சு. நல்ல சாரம் விழுந்தா இவனையும் லீவு கொடுத்துருந்தேன். இவனும் அவன் புளிய மரத்து மகன். ஏன்னா இதெல்லாம் வருங்கால மாப்பிள்ளைய. இன்னைக்கு பேசாமல் நம்ம அந்த ஊர்னி பக்கம் போகுமா அந்த வயக்காடு. ஆனால் அங்கிட்டு போன நாய் தொல்லை இருக்குது. இருந்தால் என்ன சண்டை வேறு மோப்பம் முடிச்சுக்கிட்டே தெரியும். போனால் கொஞ்சம் குழக்கம் போயிருக்கும். அப்படியே முட்டிட்டு திரும்ப வேண்டியதான். அங்கனே நம்ம ரொம்ப நேரம் இருக்க வேணாம். உள்ளேருந்து எல்லோரும் வெளியே வந்துட்டாங்க. நேராக நேற்று திண்ட பருத்தி காட்டுக்கு சோக்கு தான் போகிறாங்க. ம் ஆமாம், பருத்தி காட்டுக்கு வேகமாக ஓடி போய் மேய்ஞ்சிருங்க. அப்படியே ஒத்தலை விடாமல் மேய்ஞ்சிருவீங்க நீங்களாம். இவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்களா நம்ம பிளான் தெரிஞ்சிச்சோ? நேரம் அங்கே தான் அங்கே போகிறாங்க. நேரம் தான் வந்தாச்சு. இன்னும் ஒரு பத்து பேர் வரணும். பத்து பேர் சேர்ந்தாத்தான் நம்ம போக முடியும். அது வரைக்கும் நிப்பாட்ட முடியாது. நேற்று இருந்தால் அந்த பக்கம் போவோம், அங்கே மேய்ஞ்சோம். இன்றைக்கி அங்கிட்டு வேணா ஈரமாக இருக்குங்க. ரெண்டு மேய்கிடா வரட்டும்டா. தெனாவட்டு குரூப்பெல்லாம் எங்கே போயிருக்குன்னு தெரில. குருமாண்டே ஏ சாசா இதெல்லாம் போனாலே அப்படியே ஒன்று கூட மேய்ஞ்சது மாதிரி. வெளியே போ போலுன்னு இந்த வந்துட்டா தெனாவட்டு குரூப் வந்துருச்சு. வாங்க முடியா வெளியே வாங்க. நடங்க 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 போவோம். அப்படியே நேராக வயக்காடு போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். பழுன்னு அடங்க மாட்டான். அவர் எங்கெங்கே போகிறா அவர். ஹா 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 எதுக்கு இந்த ஓட்டம்? வாரு எதுக்கு இப்படி ஓடிக்கிறீங்க? மொத்தமாக அப்புறம் கம்மாக்குள்ளே போட்டுருவேன். பாவம் பார்த்தேன்னா ரொம்ப இது பண்ணுறீங்க நீங்கள். வீம்புக்கு ஓடுறாங்க. அப்படியே எங்கே வரு பாருங்க, எத்தனை சுற்று சுற்ற விட்டாங்க. என்ன நின்று வர போல என்னத்தான் அப்படி பார்த்தாங்கன்னு தெரியல. ஓடுறாங்க இப்படி. ஆ பட்னியாக கிடக்குறீங்க நீ பாருங்க. டேய் நாளைக்கெல்லாம் மொத்தமாக நான் இங்கிட்டு வராமல் போடுறேன். நாளைக்கெல்லாம் இன்னும் நம்ம பன்னெண்டு மணிக்கு பற்றி வரணும். அப்போ தான் இவங்களுக்கு அடங்கு வாங்க. வர எப்படி ஓடுறாங்க பார்த்தீங்களா? பாருங்க அப்படியே இப்போ எப்போனா நின்று மேய்கிறாங்களா? நீ எங்கே போயிட்டு வர? நீ எப்படி ஆளு? ஒரு நாளைக்கு நல்லா இருக்க, ஒரு நாளைக்கு வழக்கம் போல உன் புத்தியாக காட்டிடுற. வா கூட்டத்தோட வா பாரு. போனால் தான் அந்த மரத்துக்கு தான் ஓட போகிறாங்க. நெத்து நெத்துன்னு அலைகிறாங்க. நான் உங்களுக்கு ஒரு கள்ளச்செடி மாதிரி ஒன்று இருக்கும். அது நம்ம தோட்டத்தில் ஒன்று விளையும். அது ஆடு தின்னு. ஏன்னா இது தின்ன தின்ன அது காட்டுறேன் பாருங்க. இருக்கா இது பார்க்க கடல் செடி மாதிரியே இருக்கும். ஆனால் திங்காது. எப்படி சொல்கிறதுன்னா அந்த நிலவாகை நினைக்கிறேன். அது மாதிரியும் இருக்க மாதிரி தெரியல, நிலவாகை மாதிரியும் தெரில. அது வித்தியாசமாக இருக்கு. ஆனால் ஆடு தொட மாட்டேங்குது. இதுவே காட்டில் இதே மாதிரி தாங்க இருக்கும். அது நல்லா திங்குங்க. அது ஆடு நல்லா திங்க. பார்த்தீங்களா இலையை பார்த்தீங்கன்னா அப்படியே கடலை செடி மாதிரியே இருக்கும். ஒருவேளை அதோட இனத்தோட சேர்ந்ததாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கோரப்புல் கோரப்புல்லுன்ட்டாங்க. இந்த வந்தாச்சு கோரப்புல் நல்லா இருக்குது. கோரப்புல் ரெண்டு மேயலாம் வரும். ஆ மாயக்கா போனேன். எப்படி நீலாம் எக்கு போட்டு மேய்ஞ்சிருவார் ஒன்று விடாமல். நல்லா தின்னுங்கடா. எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா? பாதி பேர் போயிட்டு எங்கேயோ போயிடுச்சுங்க. நல்லா கோரை கிடக்குங்க, வளர்ந்துச்சு. சூப்பர் கோரை கிடக்குங்க. நல்லா எக்கு தப்பு இல்லாமல் கருவச்சே இந்த மாதிரி முள் நல்லா கொடி இருக்குது. எத்தான் கடிக்கணும். இழுத்துருவியா? ஆ அவ்வளோதான். இழுத்து இழுத்துன்னு நல்லா கிடக்குவார். இப்படி கிடக்குவார். நல்ல புல் கிடக்குங்க. பாருங்க கோரை புல்லு, சரியான புல் கிடக்கு. என்ன அவங்களுக்கு அந்த கொஞ்சம் முன்பசி தீர்ற வரைக்கும் ஓடுவாங்க. ஒரு மணி நேரம் நடக்க விடுவாங்க. அதுக்கப்புறம் மேய்வாங்க. நல்லா புல்லு. அன்னைக்கு விட அன்றைக்கி நல்லா மழை வந்துச்சுக்கு. சூப்பராக தழுத்துட்டு. என்னத்தா என்னத்தா எதுக்கு அந்த ஓட்டம் ஓடுறேன்? ஒரு ஓட்டம் நல்லா ஓடி பிடிச்சி வர நல்லா இருக்கா? அடுத்து ஒரு சாரல் விழுகு போப்பது. விழுந்தால் மொத்தம் மேய மாட்டாங்க. இவங்க நல்லா நடந்து கொடுத்து விளாண்டுக்கு இருக்காங்க. துளசி ஜம்முன்னு மணக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. ஃபுல்லாக எல்லாம் துளசி, நல்ல துளசியாக தான் இருக்குது.
நல்லா எக்கு தொப்புலாம் முளைச்சிருக்கு. ஆனால் எது நல்லா இதில் ரெண்டு வகை இருக்கா எதுன்னு தெரில. குத்து மதிப்பு பண்ணி தின்னுவான். ஆனால் நல்லா அந்த வாடையே அந்த சளிக்கு நல்லா அந்த இடத்துல நின்றாலே போதும் போல் அப்படி இருக்குங்க. நல்லா கொடியெல்லாம் இருக்குது, ஏன் திங்க மாட்டேன் தெரியல. வேறு ஓடிக்கிட்டே இருக்காங்க. நல்ல கொடி, சூப்பர் கொடி உள்ளே கிடக்கு. இது ஒரு கோலண்டு அங்கேருந்து உசுரை கொடுத்து வந்திருக்கீங்க. இதை திண்டோன்னே வகை நிறையா போதா? எதுக்கு இந்த ஓட்ட வரீங்க? ஊர்னிக்குள்ளே போய் அங்கே கொடி வேறு கடிக்கல. எனக்கு வாங்க ஊர்னிக்குள்ளே போவோம். நான் சொல்லவே இல்லை, ஏறிட்டாங்க இவங்க. இன்றைக்கி என்னமோ தெரில, கை கால் நிற்க மாட்டேங்குது, சுற்றுறாங்க அப்படியே. மேலே ஏறி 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 நூறு நாள் வளர்த்துட்டு எப்படி செஞ்சுருக்கான்னு பார்ப்போம். வேறு வேறு லெவலில் இருக்குது. சரி ஆத்தா நல்லா சுத்தமாக வச்சுருங்க. அதை நடுவில் ஒன்று கோடு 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 ஓட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. அது என்ன தண்ணி கலட்ட போகிறதுக்கா? இந்த தின்னுங்க, நல்லா தின்னுங்க. இந்த கொடியில் அந்த அந்த பூவு இருக்கா, இந்த பூவா கேட்குறாங்க. இதுதான் தின்றாங்க, வெறும் இலந்தா தின்ன மாட்டேன்றாங்க. அந்த பூவா ராவாங்க. இந்தா கொக்கோ, இந்தா இந்தா இருக்கு பூண்டுதா. ம் பண்ண முறான் எல்லாம் எல்லாரும் இப்படி ஏறுறான் இறங்குறாங்க. நீ அப்படியே ஓடுறதான். நின்று பறக்கிட்டாங்க, நின்று மேய்க்கிறாங்க. பாருங்க எம்புட்டு கொடி இருக்குது. ஆத்தாடி ஆத்தா நல்லா மழை பெய்யுறது கிடக்கு. நீங்கள் சேட்டாக உங்களுக்கு கொடி போச்சு. நல்ல நெத்து கிடக்கு. சரி இது கொடி கிடக்கு, அதெல்லாம் திங்கலாம். இவங்க நெத்து நெத்துன்னு அலையிறாங்க. நல்லா அந்த தெரிஞ்சு பரவாயில்ல, இதுவே திண்டா போதும். ஆனால் தண்ணி இல்லை, ஊர்னியில் தண்ணியெலாம் குடிக்க மாட்டாங்க. எலியம்மா நெத்தை பறக்கிட்டு இல்லை அப்படி திரும்ப நெத்து கிடக்கா. உங்கள்கிட்ட ஒன்று ரெண்டு விழுந்துருக்கோல. திண்டு பறக்கி அப்படியே விட்டு போட்டு திரும்ப ஓடியா பழுது திரும்ப. எங்கிட்ட வித்தியாசமாக க க நூறு நாள் வள திட்டம் பண்ணிருக்காங்கப்பா. நடுவில் ஒரு பாலம்லாம் கட்டி வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. ஒவ்வொரு வரப்பு கணக்காக கரெக்டாக. பரவாயில்ல, அங்கிட்ட சுத்தம் பண்ணிட்டாங்கப்பா. வெறும் பாறையாத்தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆழமாத்தெல்லாம் சு சுத்தம் பண்ணாங்கன்னா ஈரம் பட்டினா இன்னும் தண்ணி நல்லா நிற்கும். எந்த இதெல்லாம் இன்னும் ஒரு தோண்டு லைட்டாக ஒரு தோண்டு தோண்டினா போதும், சூப்பராக பள்ளமாக போகும். ஓடுங்க ஓடுங்க, போய் அந்த கொடியை கிடியை கடிங்க. இப்போ தான் கொடியை பார்த்துருக்காங்க. உங்களுக்கு கண்ணு கண்ணு இப்போ தான் கொடி தெரிஞ்சிருக்கு. நான் உங்ககிட்ட ஒரு பூ காட்டணுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த இடத்துல பூக்கும். அது என்ன பூன்னு தெரியல. அந்த மழை சீசன் மட்டும் தான் இருக்கும். நானும் சின்ன வயசுலேருந்து இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஏழு வயசுலேருந்து இந்த எங்கள் தோ பக்கத்தில் அங்கே தோட்டம் இருக்குது. அங்கே தான் நான் சின்ன பிள்ளை தோட்டத்தில் திருப்பி அந்த பூவை பார்த்துக்கிட்டே இருப்பேன். இப்போ எனக்கு இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை பூத்திருக்கு. இப்போ காட்டுறேன் பாரு, அது என்னண்டு இந்த இருக்காங்க. இது என்ன பூன்னு சொல்லுங்கள், எனக்கு பேர் தெரில. ஆனால் சின்ன பிள்ளைந்து பார்க்குறேன். இந்த இருக்கா ஒரு வித்தியாசமான கலர் நல்லா இருக்குங்க. இந்த செடியோட இலையை பார்த்தீங்களா? இந்த இருக்கா, இதான் அந்த செடியோட இலை. ஆனால் ஆடு இதெல்லாம் தின்னாது, மாடு திங்காது. இது என்ன பூன்னு பேர் எனக்கு தெரில. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நல்லா தெரியுது, உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கா? தெரிஞ்சவங்க கமெண்டில் கண்டிப்பாக பதில் சொல்லுங்கள். இது பேர் என்னன்னு தெரியணும். ஆனால் அடியில் இந்த செடியை தோண்டி பார்த்தோம்னா ஒரு சின்ன கிழங்கணக்காக இருக்குது. என்னன்னு தெரில. ஆனால் இந்த செடி தான் இந்த ஏரியாவில் முளைச்சிருக்கு. இந்த ஏரியாவில் மட்டும்தாங்க இந்த செடியை நான் பார்த்துருக்கேன். இந்த பூ புது செடி என்னன்னு எனக்கு சரியாக தெரில. தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு போடவும், நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷமாக இருக்கேன். நானும் நல்லவா நிற்கிறேன். வந்ததும் நான் கரெக்டாக நான் வந்துச்சு. நல்ல கொடி இப்போ தான் நண்டு மேய்கிறாங்க. மேயட்டும். நீ இருக்கிற ஆடுகள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் நான் ஒரு ரவுண்டு பார்க்கணும். அங்கிட்டு கொஞ்சம் மாட்டுக்கு சோளம் போட்டுருக்காங்க. இங்கிட்டு துவரை இருக்குது. இங்கிட்டு வந்து இது இருக்குது, மிளகா இருக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம் வெள்ளாமல் இல்லை. ரோச்சி செம்பரி ஆடு வந்துருச்சு. அப்படியே இங்கிட்டு பக்கம் திரும்புங்க. அவங்க கிட்ட தான் மேய்ப்பாங்க. அந்த அந்த தென்னை மரத்து வரைக்கும் போவாங்க. நம்ம இதில் மேய்ஞ்சா போதும். வா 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 இங்கோடே இந்தா. இங்கிட்டு உள்ளே போனீங்க. இந்தா இந்தா இங்கோடையா வா வா ஓடியா. இந்தா இந்தா. என்ன காது கேட்கல டோக்கியோ. இந்தா இந்தா.
இந்தா இந்தா அம்மனி அம்மனி இந்தா முடியா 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 கூப்பிடு. சின்ன வச்சு உன் மகளே உள்ளே இருக்கா. சின்ன பொம்மை பெரிய பொம்மை பெண் குயின் அம்மனியாத்தா வர்றாங்களான்னு பாரு. செம்பரியாடு பின்னாடியே போகிறாங்க. தண்ணிக்கு விட அவங்க போய்க்கிருக்காங்க நம்ம கம்மாய்க்கு. ஓகே ஏய் அம்மனியாத்தா, இந்த பெண் குயின் வேறு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆ இங்கே வா, இங்கிட்டு வா. ஓடி ஓடி ஓடியா. ஓகே நானே நைஸாக வரீங்க. இந்தா வாடா வாடா தரேன்டா, இருடா வரட்டேன். வர பின்னாடி எப்படி அப்படி காலுக்கிட்டே வரேன். இரு வர்றேன். ஆன்ட்டு உன் மகன் என்ன பண்ண போகிறேன்? தின்னு உன் மகன் தின்னுட்டேன். அரே அம்பர். ஆமாம், நீ அப்படியே இன்னும் சின்ன பிள்ளை இல்லை, அவன் தின்ட்டு போறியான். இளந்தாரி புள்ள, வருங்கால மாப்பிள்ளை தின்னுங்க. எங்கே அந்த மாப்பிள்ளைய காணா, நீ மட்டும்தான் இருக்க. அவனங்கடா விட்டுறப்பிள்ள கழட்டி விட்டுற அவனை. உடம்பு தேத்தணும்டா அவனெல்லாம். ரொம்ப மெலிரியா முடி வேறு பெருத்துக்கு இருக்குது. பூச்சி மருந்து ஒரு ஊசி போடணும். போட்டால் ஆள் சல்லுன்னு வந்துடுவான். கொம்பு வளர்ந்துருச்சு. கொம்பு வளர்றதுக்கு முன்னாடி ஆள் வளர வைக்கணும். எங்கே அவனாங்க காணுமே அவனை. அட அவனை கடத்தி போகிறேன். அவங்க அம்மா கத்துறா அவரு கத்துவார். அவன் நீ வாவேன், உன் மகனை நான் கடத்தி போகிறேன். சரியா வாடா, நீ வாடா, நீ வாடா. அத்தை போகாத, பின்னாடி போகாத, கடத்தி போயிருப்பியா. நீ மோசம் பண்ண போகாதடா மகனே, நீ மோசம் பண்ண மாட்டா. பரவாயில்ல, உங்கள் அம்மா ரொம்ப பாசம் இருக்காடா. நீ இழந்தாரு இப்படி ஆனாலும் உனக்கு பக்கத்துலேயே இந்த பாசம் வச்சிருக்கா அவரு. பண்ண போகிறான் தோடியாவா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா அவரு. அப்படியே ஒன்றா உரிச்சு வச்ச மாதிரியே தான் இருக்கான். இந்த விதம் மட்டும் இவ்வளோ உரிச்சு வச்ச மாதிரியே தான் இருக்கான் பாரு. என்னடா நெத்து நெத்து வைக்கிறான். கொக்கோ ஓகேங்களா? எங்கடா நெத்து ஒன்றும் இல்லையாடா, என்னடா செய்ய. இப்போ தான் கோர பிள்ளைய கொஞ்சம் கடிக்கிறாங்க. செம்பியாடு போனதுக்கப்புறம் அங்கிட்டு அங்கிட்டு சுற்ற விட்டு இப்போ தான் அமர்ந்து பேசாமல் மேய்கிறாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் எங்கேயா சுற்ற விட்டு கம்மா பக்கம் திருப்பணும். அதுக்கப்புறம் நிற்க மாட்டாங்க, தவிக்க விட்ருவாங்க. இப்போயே நடந்து நடந்து என் கால் ஓஞ்சி வச்சு இப்படி பச்சையாக இருக்கே. நம்மளாம் நாலு மாதம் முன்னாடி இந்த இடத்துல ஒன்றும் இல்லை, கறி கட்டையாக இருந்துச்சு இடம். அப்படி நீங்களாம் தான் பார்த்தீங்கன்னா மிரட்டுவாங்க. இன்றைக்கி பாருங்க, அப்படியே பொண்ணு வளைஞ்சு நிற்கிது. இதெல்லாம் வேணான்ட்டு. ஆனால் ரொம்ப வெள்ளாடு அதோட புத்தியை காட்டுது. கிட்ட என்னடா இருக்குது, அகத்தி எதுவும் நெட்டி கிட்டி போட்டு வச்சுருக்காங்க. சீமை புல் இருக்கா? இங்கே தான் வெறும் தான் தாண்டா இருக்குது, நெல் தான் போட்டிருக்காங்க. இங்கே வந்து நின்றுருக்காங்க. நானும் அப்போ வந்து பார்க்குறேன், நம்ம ஜெசிகா நிறைய மாதம் செனக்குட்டி அப்படியே படுத்து படுத்து எந்திரிக்கிறேன். நல்லா பைய இறக்கிட்டா, காம்பளையும் பாலை இறக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். படுத்து படுத்து எந்திரிக்கிறா, முடியல. இந்த வரி குதிரை குட்டியம்மா எங்கிட்ட இருந்து இருக்குன்னு தெரியல. அந்த பைய உள்ள எங்கிட்ட அது பாட்டுக்கு அது பக்கம் ஓடி போயிருக்குன்னு சம்பவம் பண்ணி விட்ருவாங்க. அவள் ஒரு பக்கம் கா நம்ம இங்கிட்டு கத்துனா அவள் தெக்க விழுந்து ஓடுவா, வடக்க கத்துனா இங்கிட்டு போக, மாற்றி மாற்றி ஓடுறாங்க. எங்கிட்டோ வரி குதிரை கத்திக்கிட்டே போகுது. வரி குதிரை வா கத்திக்கிட்டு எங்கிட்டோ போயிட்டாங்க. இந்த வரி குதிரை இருக்காளே அடங்க மாட்டா. சொல்லி வாய மூடல, அவள் புத்தியை காட்டிட்டா. எங்கிட்ட எங்கிட்டு பக்கத்தூர் ஆடு மீது அங்கிட்டு விழுந்து போயிட்டு போயிட்டாலோ என்னன்னு தெரியல. வரி குதிரை ஏ வரி குதிரை எங்கெங்கே போயிட்டு வந்துட்டா கூட்டத்தோட சந்தோஷம். எங்கிட்டு தான் போகிற தெரியல. நேற்று இதே டயத்தில் சாரல் மழை விழுந்துட்டு போயிடுச்சு. இப்போ தான் லைட்டாக சாரல் விழுக ஆரம்பிச்சிச்சு. மதியம் லைட்டாக சொட்டு வைக்குது. ஆனால் பெருசாக அந்த அளவுக்கு வர்றது சான்ஸ் இல்லை. நம்ம மேஞ்சாச்சுன்னு என்ன வயக்காடு மேஞ்சிட்டு அவங்களே திரும்பிட்டாங்க. நேராக கம்மா பக்கம் திரும்புகிறாங்க. தண்ணியை தாக எடுக்குது சில குட்டிகளுக்கு. அப்போ கம்மாய்க்கு தான் நம்ம போகணும். எப்படி இங்கேருந்து போகிறதுக்கு அரை கிலோமீட்டர் மேலே இருக்கும். என்னங்க இது சொல்லி வாய மூட நல்லா சாரலாக விழுகுமா? ஆனால் மேகம் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கே. தலைக்கு மேலே லைட்டாக இருக்குது. உருவ இந்த மேகம் தான் விழுகுதோ அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் உள்ளேருந்து ஐயா அப்பான்னு கத்தி வெளியே வர போகிறாங்க. இப்போ தான் ரெஸ்ட் எடுத்திருக்கேன் ஒரு அஞ்சு நிமிஷம். அப்படியே வராங்க. எல்லாம் வெளியே தான் இங்கிட்டு தான் வரணும். வந்து அந்த குறைக்கு தான் இறங்குவாங்க ஈரத்துக்கு. இங்கிட்டு விடக்கூடாது. அப்படியே கம்மா பக்கம் பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சு இங்கனே என்கிட்ட சாப்பிட்றலாம் லஞ்சம் முடிக்கிறது நல்லதுங்க. நாட்டு இல்லாட்டி சாப்பிட விட மாட்டாங்க. இப்போ தான் அமைதியாக இருக்காங்க. அவங்க வயிறு நிறைஞ்சிருக்கு, இன்னும் ஏன் வயிறு நிறையணும். பாதி பேர் தான் வந்திருக்கீங்க, இன்னும் பாதி ஜீவராசிகளே காணவில்லை. எங்கடா பாதி அமைச்சரை காணோம். திரிசா பாரு, அங்கே தான் ஒரு குரூப் அங்கிட்டு போயிட்டு வருது. இன்னும் வரணும்னு நினைக்கிறேன். இங்கிட்டு நைட்டு மழை வரலைங்க. நேற்று சாயந்தரம் பெய்யல போலங்க. அதான் ஈரம் அந்த அளவுக்கு இல்லை. நல்லா நின்று மேய்கிறாங்க. ஈரம் அந்த அளவுக்கு இல்லைங்க, அதிசயமாக இருக்குது. அதுக்கு நம்ம ஏரியா அங்கிட்டு கம்மாக்குள்ளேயே நம்ம ஊருக்குள்ளே நல்லா மழை போலங்க. இங்கிட்ட கம்மாக்குள்ளே இருந்துச்சு பாதி மழை இல்லை போல். இங்கிட்டு பர ஒரு மழை இல்லை. அங்கிட்டு நல்லா சாத்து தான் சாத்துச்சு. நீ நல்லா என்னை ஓட விட்டுட்டு இப்போ நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கிற, கால் வலிக்குதுன்னு. எனக்கெல்லாம் கால் வலிக்காதா? எஸ்கைப்பாலே உனக்கு மட்டும் கால் வலிக்குதா? ஆ நல்லா அங்கிட்டு அங்கிட்டு ஓடுறது. இப்போ தான் கால் வலிக்குதுன்னு அப்படிப்பா நல்லா வர. எவனும் மேய்ஞ்சாலும் சரி மயில் அடிச்சரி நம்ம இப்போ மேய்ஞ்சிட்டா வகுத்து நப்புனா சரிதான். உமிச்சு பிச்சே அத்தே அத்தே ஓட்டத்தை பாரு. இங்கே நெல்லுக்குள்ள என்ன பண்ணுற? களை எடுக்க போறியா? தண்ணி வாங்கம்மா இப்போ ஓடி வாங்கடா. திரும்ப ஈரம் துணிக்கார தாண்டா. இப்போ ஈரம் இந்த தண்ணியிலேருந்து வடிச்சு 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 ஈரம் வந்திருக்கு. ஓடு சிட்டு பிள்ளை. மூணு பேர் கருப்பாக இருக்காங்க. ஏய் திரும்ப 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 நட ஊர்றா ஊர்றா அங்கே போய் நில்லு. அட ஓமிச்சி இதுக்கு தான் பயந்தியா? அங்கே ஒரு மயில் தோகையை விரிச்சு நிற்கிது, உங்களுக்கு தெரியுதா? சும் போட்டு காட்டுறேன் இப்போ தெரியுதா? அது விரிச்சோன்னே ஒரு சத்தம் வரும்ல, பாய் உள்ள பாய் தான் திரும்புதுல. எப்படி எப்படி நிற்கிது பார்த்தியா? அசால்ட்டாக நிற்கிறீங்களா? அது பாட்டுக்கு நிற்கிது பாய் உள்ள. ஊமிச்சி பாய்ந்து ஓடி வந்துருச்சு. அண்டே இந்த பார்த்தியா எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? இருங்க நானே கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. திரும்பட்டும், நான் திரும்ப தான் கொஞ்சம் கொஞ்சம். எப்படி தெரியுது பார்த்தீங்களா? அழகாக இருக்கா? செம்மையாக இருக்கா? இந்த மாதிரி ஒரு காட்சியில் உங்களுக்கு பார்க்குறது நானே பார்க்குறது ரேருங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய தோகை. தடி அத்தம். இன்னொரு ஆண் மயில் இருந்துச்சு, இதை விட பெருசு நினைக்கிறாது. இது கொஞ்சம் சிறுசு, மடக்கிடுச்சு, அவ்வளோதான். பரவாயில்ல, நல்லா ஒரு அழகான காட்சி. இந்த மழை தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் உரைச்சி விழுகும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க தான் பார்ப்போம். ஆனால் இடி மின்னல் குமுறுதுங்க. நல்லா இது பழத்து தான் இருக்குது. பசங்களா கரெக்டான இடத்துல பாதுகாப்பான இடத்துல மரத்துக்கு நேரம் வந்தாச்சு. இந்த கும்பல் மரத்துக்குள்ளே தான் நிற்க போடணும். அந்த மழை வரக்குள்ளேயே சீக்கிரம் நம்ம சாப்பிட்டு முடிச்சிடுங்க. நல்லா குமுறிக்கு வருது. எப்படி போகிற போக்கில் ஒரு அடி அடிச்சுட்டு போகும்னு நினைக்கிறேன். எப்படிங்க நேரம் எனக்கு தெரிஞ்சு கிட்ட வந்துருக்கு. பத்து நிமிஷம் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்ருங்க. வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க, மழை அடிச்சிருச்சு. போய் தான் மரத்துக்கு நில்லுங்க போங்க. நல்லா இடி மின்னலோட வருதுங்க. வடக்கு பக்கம் வருது, இங்கிட்டு வருது. வருங்க மழை அப்படியே விழுந்துக்கு இருக்கா. பசங்க எங்கிட்ட ஓடுறாங்க, அங்கிட்ட இங்கிட்ட ஓடுறாங்களே. நேராக வீட்டுக்கு ஓடுறாங்க. எனக்கு கேட்டால் அங்கே நேராக ஊருக்குள்ளே கொண்டு போய் நிப்பாட்டலாம்னு நிப்பாட்டலாம்னு பார்க்குறேன். எங்கிட்ட போகிறாங்களே. நடங்க நேராக போய் ஊருக்குள்ளே போய் நிற்போம். எங்கிட்ட ஒரு இடத்துல போய் மழை வந்துருச்சுடே. நல்லா நின்றுக்கிறேன் நிற்க காற்று அடித்து வந்துக்கிருக்கே. அப்புறம் தெரிச்சுக்கு ஓடுவீங்க. வாங்க உங்களுக்காக தான் நின்றுக்கிருக்கேன். வாங்க அண்ணனோட போட்டுக்கிருக்கீங்க. நல்லா அடைச்சி போய் எங்கிட்ட ஒரு பக்கம் தெக்க இழுத்துக்கு போயிடுச்சுங்க மழை. தெக்க சரியான மழை பெஞ்சுக்கிருக்குங்க. நமக்கு அந்த அளவில் இருந்தால் தெக்க போதுருங்க. சட சடன்னு அடிக்குது. வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க போமா, அந்த கிளம்புவா. இவங்க நிற்பாங்க, அப்புறம் ஓடுவாங்க. விட்டு விட்டு அடிக்குது. வாங்கடா ஸ்கூலுக்கிட்ட போய் நிற்பான். நாங்கள் போய் நின்றுட்டு அப்படியே மழை நின்று பற்றிக்கிறோங்க. அதான் பெட்ரு. ஓடியா ஓடியா அத்தா வா வா ஓடியா ஓடியா அங்கே போய் நின்றுட்டு இல்லாட்டி ரொம்ப நனைஞ்சவங்க. வாங்கடா ஓடியா வாங்கடா ஓடியா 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 ஓடியா. இருட்டாயிடுச்சு நல்லா. சரி ஆத்தா வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. இந்த டவர்லாம் லைட்டாக மறையுதா உங்களுக்கு? வந்துருச்சு. ஓடியா வாங்கடா வாங்கடா. ஓடியா யார் கடைசியில் வர நிஷா வா ஓடியா கொடுத்துறோம். ஓடியா வா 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 வா. மழை வரல போங்க. திரும்ப வேண்டே நின்றுச்சு. திரும்ப வந்து போடுங்க. ரெடியாக இருக்க மூடி மொதல் போனால் என்னடா மழை நின்றுச்சா? எங்கேயோ இழுத்து எப்படியோ போயிருச்சுங்க. அந்த தெற்கு பக்கம் இழுத்து போயிருச்சுங்க. நல்லா மழை வர வேண்டியதுங்க. மறு அந்த பக்கம் வெயில் அடிக்குதா தெரியுதா உங்களுக்கு?
இங்கே பாருங்க, நம்ம அந்த ஸ்கைப்பால் ஊரில் எப்படி மழை விழுது, அப்படியே எப்படி அழகாக விழுந்துக்கிட்டு அப்படியே போகுதுங்க. என்ன ஊர் நம்ம மேய்ச்சம் பாரு, அந்த இடத்துல மழை. வாங்க இங்கேயே நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. வாங்கடா மழை வரலடா, எங்கிட்டோ போயிடுச்சுடா மழை. என்னங்க வடக்க இருந்து நல்லா குமுறுது, அதிசயமாக இருக்குது. அங்கிட்டு இருந்து அங்கிட்டு போகுதா வருதா அந்த மழையை காணாம பார்த்தீங்களா? நல்லா அங்கிட்டு அடி நம்மளை மட்டும் நடுவில் காய விட்டுங்க. இங்கிட்டு இருந்து இந்த கேப்புலேருந்து மழையே இல்லை. இங்கிட்டு பாருங்க நல்லா அடி அடிச்சுக்கிருக்கு. அதிசயங்க, நம்மளை மட்டும் காய போடுது. ஃபோனை ஒரு பத்து நிமிஷம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டீங்க. நல்லா இடி மின்னலுங்க தூரத்தில். ஆனால் நமக்கு மழை இல்லை, சாரலாக இருக்குது. பசங்க எல்லாம் நின்றுக்கிட்டே இருக்காங்க மரத்தில். இதில் ஒரு குரூப் நிற்கிறாங்க, அந்த மரத்தில் ஒரு குரூப் இங்கிட்ட இங்கிட்டு மாற்றி மாற்றி நிற்கிறாங்க. மழை அங்கிட்டு தூரத்தில் தான் நல்லா மழை பெஞ்சிக்கிருக்கு. தலைக்கு மேலே தாங்க இடி மின்னல் விழுந்துக்கிட்டே இருக்குது. சும்மா சாரலாக இருக்குது, வெறும் இடி மின்னல், சரியான மின்னலுங்க. பார்ப்போம், ரொம்ப மழை பெஞ்சா கிளம்பிடுவோம். நாலு மணிக்கு கிளம்புற மாடெல்லாம் மூணு மணிக்கு கிளம்பிருச்சு. ஏன்னா மழை சரியில்லை, போதும் மேஞ்ச அளவு கிளம்பிடுவாங்க. அரை இருந்தாலும் கிளம்பிட வேண்டிதான். இவங்க அப்படியே பார்ப்போம் வர்றாங்களா என்னாண்டு. ஆனால் பலூன் கிளம்பிட்டா. உங்களுக்கு கேட்குதா? கட்ட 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 கட்டன்னு உருட்டிக்கிட்டே இருக்கா அங்கிட்ட அங்கிட்டும். பசங்களா இவங்க எவனும் வர மாதிரி தெரில. இன்றைக்கி சின்ன குட்டியில் வீட்டில் விட்டது ரொம்ப நல்லதாக போச்சுங்க. ஏன்னா ரொம்ப பெரிய அடி தாங்குது, இதெல்லாம் தாங்க மாட்டாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த மழை வீடியோ பிடிச்சிருந்தால், அதாவது சாரல் வீடியோ தான், சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை சந்திக்குவா. உச்சிக்கு மழை குடு குடுன்னு இருக்கு. போன ஃப்ளைட் மேலே போட்டால் இருந்தால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா கேமரா ஆனில் தான் இருக்குது. எதுக்கு சேஃப்டிக்கு தான். ரைட் பாப்பா, சியூ, டாட்டா, பாய் நண்பர்களே.